இந்த வீடியோவில் நம்ம மீதி தேற்றம் பற்றி பார்க்க போகிறோம். மீதி தேற்றம்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பி ஆஃப் எக்ஸ் என்ற பல்லுறுப்பு கோவையின் படி ஒன்றை விட பெரியதாகவோ அல்லது சமமாகவோ இருந்து அதை எக்ஸ் மைனஸ் ஏ என்ற நேரிய கோவையால் வகுக்க கிடைக்கும் மீதி பி ஆஃப் ஏ ஆகும் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஏ வந்து ஒரு மெய்யெண். இந்த மீதி தேற்றத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, ஒரு பல்லுறுப்பு கோவையை சிக்கலான நீள்வகுத்தல் முறையில் வகுக்காமலேயே அதன் மீதியை காண இயலும் சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்ப்போம். நார்மலாக நமக்கு அஞ்சு வகுத்தல் நாலு அப்படின்னா நீள்வகுத்தல் முறையில் போட்டோம்னா அஞ்சை உள்ள போட்டு வெளியில் நாலு போடுவோம். ஒரு நாங்க நான்கு, மீதம் ஒன்று. இது நம்ம ஆரம்பத்தில் பார்க்கும்போதே இந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சிருப்போம். இதே இது இருபத்தி அஞ்சை நாலால் வகுக்கணும்னா ஆறு நாங்க இருபத்தி நாலு, மீதி ஒன்று. இதே இது அஞ்சால் போட்டோம்னா அஞ்சால் வகுத்தோம்னா ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு, மீதி ஜீரோ வந்துடும். இப்போது f of x equal to x cube plus three x square plus three x plus ஒன்றுன்னு இருக்குது. இந்த பல்லுறுப்பு கோவையை நம்ம எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் வகுக்கணும் அப்படின்னா நம்ம இப்படி நீள் வகுத்தல் முறையில் போட வேண்டாம். இந்த மீதி தேற்றத்தை பயன்படுத்தியே மீதியை கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அஞ்சு வகுத்தல் நாலுன்னு இருக்கா, அஞ்சு பை நாலை நம்ம எப்படி எழுதுவோம்? தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றும் போது ஒன்று ஒன்று பை நாலுன்னு எழுதுவோம். இந்த ஒன்று ஒன்று பை நாலை அஞ்சு பை நாலாக மாற்றோம்னா நம்ம இந்த ஒன்றையும் நாலையும் பெருக்கிட்டு இந்த ஒன்றை கூட்டுவோம், மீதியை கூட்டுவோம். இப்போ இதை பெருக்கும்போது நமக்கு ஜீரோன்னு மதிப்பு வந்தது அப்படின்னா நமக்கு மீதி ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த மெத்தடை தான் இதில் போடுறோம். இந்த வகுத்தலை இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் வகுக்கும்போது இதை வந்து ஜீரோவாக மாற்றிட்டோம் அப்படின்னா இதில் போடும்போது நமக்கு மீதி கிடச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒன்றை வந்து இங்கே வந்து நேரிய கோவை, இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு போடுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு இந்த கோவையை வந்து ஜீரோவாக ஆக்கணும், அதனால் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு போடுறோம். நமக்கு எக்ஸு வந்து மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போது இந்த மைனஸ் ஒன்றை இந்த கோவையில் போடும்போது இதோட மீதி கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த மீதி தேற்றத்தோட முக்கியத்துவம். இன்னும் சம்முக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு காரணி மடங்குனா என்னன்னு தெரியணும். இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம் காரணினா என்ன மடங்குனா என்னன்னு பார்த்துருக்கோம். இப்போது பத்துன்னு எடுத்தோம் அப்படின்னா இது வந்து அஞ்சின் மடங்கு வரும். ஏன் அப்படின்னா பத்து பை அஞ்சுனா நமக்கு மீதி வந்து ஜீரோ கிடைக்கும். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சா பத்து, மீதி வந்து ஜீரோன்னு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ரெண்டு எடுத்தாலுமே ரெண்டின் மடங்கும் நமக்கு பத்து தான். ஏன்னா பத்து பை ரெண்டுன்னு போட்டோம்னா ஐ ரெண்டா பத்து. இதே இது மூணுன்னு எடுத்தோம்னா மீதி வந்து ஜீரோ வராது. பத்து பை மூணுனா நமக்கு ஜீரோ வராது. அப்போ பத்து வந்து மூணோட மடங்கு கிடையாது. அப்போது ஒரு பத்துன்னு எடுத்தோம்னா இதை ரெண்டின் மடங்குன்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு ரெண்டால் வகுக்கும்போது மீதி வந்து ஜீரோ தான் வரணும். இதே இது காரணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பன்னெண்டுனா இதோட காரணியெல்லாம் என்னென்ன வரும்? சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். பகா காரணி படுத்தலாம். ஆறு ரெண்டா பன்னெண்டு, திரும்ப ரெண்டால போட்டோம்னா மூவி ரெண்டா ஆறு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு, ஒன்று இன் இப்போ இரண்டா நாலு, அடுத்து இரு மூணா ஆறு, ரெண்டு மூணு. இந்த பன்னெண்டை எந்த நம்பராலெல்லாம் வகுக்க முடியுமோ அதை தான் இதோட காரணின்னு சொல்கிறோம். இதெல்லாம் சின்ன கிளாஸ்லேயே பார்த்துருப்போம், எதுக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்பு பாருங்க, பி ஆஃப் எக்ஸை எக்ஸ் பிளஸ் ஏவால் வகுக்க கிடைக்கும் மீதி பி ஆஃப் மைனஸ் ஏன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த மதிப்பை நம்ம ஜீரோவாக மாற்றினா மட்டும்தான் மீதியை வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதை என்ன எழு எப்படி எழுதுவோம்? X plus A equal to ஜீரோவாக மாற்றுவோம். அப்போது நமக்கு எக்ஸோட மதிப்பு கண் தெரிஞ்சிடும், X equal to minus A. இந்த மைனஸ் ஏ எங்கே போட்டோம் அப்படின்னா இந்த பி ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல மைனஸ் ஏ போட்டோம் அப்படின்னா நமக்கு மீதி கிடச்சிரும். அடுத்து பாருங்க, பி ஆஃப் எக்ஸை ஏஎக்ஸ் மைனஸ் பியால் வகுக்க கிடைக்கும் மீதி. அப்போது A X minus B equal to ஜீரோன்னு எழுதுவோமா? இப்போ A X equal to minus B equal to அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் பியாக மாறும். அப்போ எக்ஸ் மதிப்பு வந்து பி பை ஏன்னு கிடைக்கும். ஏன்னா இந்த வகுத்த பெருக்கல்ல இருக்க ஏ ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். அதனால தான் பி ஆஃப் பி பை ஏன்னு எழுதியிருக்காங்க. இந்த பி பை ஏயை எக்ஸுங்கிற இடத்துல போடும்போது நமக்கு அந்த பல்லுறுப்புக்கோவையோட மீதி கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, பி ஆஃப் எக்ஸை ஏஎக்ஸ் பிளஸ் பியால் வகுக்க கிடைக்கும் மீதி அப்படின்னா A X plus B equal to zero. ஏன்னா நம்ம இதை ஜீரோவாக மாற்றி அந்த மதிப்பை இந்த பி ஆஃப் எக்ஸ் எக்ஸுங்கிற இடத்துல போடும்போது நமக்கு அந்த பல்லுறுப்புக்கோவையோட மீதி கிடைக்கும். இப்போ A X equal to minus B, ஏன்னா ப்ளஸ் பி ஈக்குவல் டு கொண்டு போகும்போது மைனஸ் பியாக மாறும். அடுத்து எக்ஸ் தான் தேவை, X equal to minus B, இங்கே பெருக்கல்ல இருக்க ஏ வந்து ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். இப்போ நமக்கு X equal to minus B by ஏன்னு கிடைக்கும். அடுத்து எடுத்துக்காட்டு சம் பாருங்க.
F of x equal to x cube plus three x square plus three x plus ஒன்று என்ற பல்லுறுப்பு கோவையை எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் வகுக்க கிடைக்கும் மீதின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம், இதை வந்து ஜீரோவாக மாற்றணும். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ நமக்கு எக்ஸ் வந்து மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். ஏன்னா அந்த ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போது இந்த பல்லுறுப்பு கோவையில் மைனஸ் ஒன்றை போட்டு செய்ய போகிறோம். மைனஸ் ஒன்று க்யூப் ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று க்யூப்போட மதிப்பு மைனஸ் ஒன்று. ஏன்னா ஒன்னோட பவரில் என்ன இருந்தாலும் அதே மதிப்பு தான். இதே இது ரெட்டைப்படை எண்ணாக இருந்தால் ப்ளஸில் வரும், ஒற்றைப்படை எண் அடுக்கு வந்து ஒற்றைப்படையில் இருக்கும்போது நமக்கு மைனஸில் வரும். அடுத்து ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ஸ்கொயரோட மதிப்பு ப்ளஸ் ஒன்று பெருக்கும்போது மூணு இன்ட்டு ஒன்று மூணுன்னு வரும். அடுத்து ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆயிரும், ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். நமக்கு மீதி வந்து ஜீரோன்னு கிடைக்கும். அடுத்த சம் பாருங்க. F of x equal to x cube minus x plus ஒன்று என்பது g of x equal to ரெண்டு மைனஸ் மூணு எக்ஸின் மடங்கா என ஆராய்க. மடங்குன்னா ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பத்துன்னு இருக்கு. ஒரு இதை பத்துங்கிற ஒரு மதிப்பு கொடுத்து இது வந்து ரெண்டின் மடங்குன்னு கேட்டால் பத்து பை ரெண்டுன்னு போடுவோம். ஐ ரெண்டா பத்து. மீதி வரலாட்டி இந்த பத்துங்கிறது ரெண்டோட மடங்கு. அப்போது நம்ம இதை வச்சு இதை வகுத்தோம் அப்படின்னா நமக்கு மீதி ஜீரோ கிடைக்கணும். ஜீரோ கிடைச்சாதான் மடங்குன்னு சொல்லுவோம். இப்போ ரெண்டு மைனஸ் மூணு எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதுவோமா? அப்போ மைனஸ் மூணு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது மைனஸ் ரெண்டாக மாறும். இப்போ எக்ஸ் தான் தேவை. மைனஸ் ரெண்டு வ பெருக்கல்ல இருக்க மைனஸ் மூணு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். வகுத்தல் மைனஸ் மூணு மைனஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆகி நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு பை மூணுன்னு கிடைக்கும். எக்ஸ் வந்து ரெண்டு பை மூணுன்னு கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு பை மூணை வந்து இங்கே எங்கெல்லாம் எக்ஸ் வருதோ அங்கே போடுவோம். இப்போ ரெண்டு பை மூணு க்யூப் மைனஸ் ரெண்டு பை மூணு ப்ளஸ் ஒன்று. ரெண்டு பை மூணு ஹோல் க்யூப். இந்த க்யூப் வந்து ரெண்டுக்கும் வரும் மூணுக்கும் வரும். இப்போ ரெண்டின் அடுக்கு மூணுனா நமக்கு எட்டுன்னு வரும். பை மூணின் அடுக்கு மூணுனா இருபத்தி ஏழு மைனஸ் ரெண்டு பை மூணு ப்ளஸ் ஒன்று. இப்போ பகுதியை பார்க்கணும், வேறு வேறையாக இருக்குது. அப்போ மீச்சிமா எடுப்போம். இருபத்தி ஏழுக்கும் மூணுக்கும் மீச்சிமா எடுத்தால் நமக்கு இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும்.
ஃபஸ்ட்டு இதில் கீழே வந்து இருபத்தேழு இருக்குது, அப்போ மேலே இருக்க எட்டு அப்படியே போட்டுருவோம். அடுத்து பாருங்கள் மைனஸ் சிம்பிள் மைனஸ். ரெண்டாவது இதில் மூணுன்னு இருக்குது, இதை இருபத்தி ஏழாக மாற்றினா ஒம்பதாலாக பெருக்குவோம் கீழே, அப்போ மேலே ஒம்பதாலாக பெருக்கணும், ஈரொம்பதா பதினெட்டு. அடுத்து மூணாவதுல ஒன்றுன்னு இருக்குது, கீழே வந்து ஒன்றுமே இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். இந்த ஒன்றை இருபத்தி ஏழாக மாற்றோம்னா கீழே இருபத்தி ஏழால் பெருக்குவோம், அப்போ மேலே இருபத்தி ஏழால் பெருக்கணும். இப்போ ஒன்று இருபத்தேழையும் பெருக்குனா நமக்கு இருபத்தி ஏழு, ப்ளஸ் சிம்பிள் இருக்கனால ப்ளஸ் இருபத்தி ஏழு. அடுத்து பாருங்கள் எட்டு மைனஸ் பதினெட்டுன்னு இருக்குது, கழிச்சோம்னா நமக்கு மைனஸ் பத்து ப்ளஸ் இருபத்தி ஏழுன்னு வரும் பை இருபத்தி ஏழு. இப்போ இருபத்தி ஏழுலேருந்து பத்து போச்சுன்னா நமக்கு பதினேழு பை இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். இப்போது நமக்கு மடங்கு அப்படின்னா மீதி வந்து ஜீரோ தான் வரும் வரணும். அப்போ இது வந்து மடங்கு கிடையாது. அடுத்து பாருங்க மூணாவது f of x equal to x cube minus a x square plus ஆறு எக்ஸ் minus a என்ற பல்லுறுப்பு கோவையை எக்ஸ் மைனஸ் ஏயால் வகுக்க கிடைக்கும் மீதி மீதி என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த இதை வந்து ஜீரோ மாற்றோம்னா x minus a equal to ஜீரோன்னு போடுவோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஏன்னு கிடைக்கும். நான் மைனஸ் ஏ ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் ஏவாக மாறும். இப்போது எக்ஸுங்கிற இடத்துலலாம் நம்ம ஏங்கிற மதிப்பை போடுவோம். எக்ஸ் கியூப்ங்கிற இடத்துல ஏ கியூப் மைனஸ் இது a x square, a into a square plus ஆறு இன்ட்டு ஏ மைனஸ் ஏ. இப்போ a cube minus a cube, a into a ஸ்கொயர்னா அடிமானம் ஒன்று போல் இருக்குது, அடுக்கோ கூட்டிக்கிடுவாங்க, ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். ஒன்று ரெண்டு கூட்டினா ஏ கியூப், அடுத்து ப்ளஸ் ஆறு ஏ மைனஸ் ஏ. இப்போ ப்ளஸ் ஏ கியூப்பும் மைனஸ் ஏ கியூப்பும் கேன்சல் ஆயிரும். ஆறு ஏலேருந்து ஏயை கழிச்சோம்னா நமக்கு அஞ்சு ஏன்னு கிடைக்கும். அப்போ இதோட மீதி வந்து நமக்கு அஞ்சு ஏ. அடுத்து பாருங்க, ரெண்டு எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் மூணு எக்ஸின் அடுக்கு மூணு ப்ளஸ் ரெண்டு கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஆறு என்ற பல்லுறுப்பு கோவையை கேயின் எந்த மதிப்பிற்கு பல்லுறுப்பு கோவை எக்ஸ் ப்ளஸ் ரெண்டால் மீதியின்றி வகுப்படும். அதாவது இங்கே வந்து கேயோட மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸ் ப்ளஸ் ரெண்டால் வகுக்கணும்னு இருக்காங்க. இதை ஜீரோவை மாற்றோம்னா எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதுவோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். எக்ஸுங்கிற இடத்துலலாம் மைனஸ் ரெண்டு போடணும். ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டின் அடுக்கு நாலு ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டின் அடுக்கு மூணு ப்ளஸ் ரெண்டு கே மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆறு. ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டின் அடுக்கு நாலுனா நமக்கு பதினாறுன்னு கிடைக்கும். ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டின் அடுக்கு மூணுனா நமக்கு மைனஸ் எட்டுன்னு கிடைக்கும்.
மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு. இப்போ ப்ளஸ் நாலு இன்ட்டு ரெண்டு கே மைனஸ் ஆறு ப்ளஸ் ஆறு. மீதி இன்றி வகுபடும்ட்டாங்க. இப்போ ஜீரோ தான் வரும்னு இருக்காங்க. இந்த ப்ளஸ் ஆறும் மைனஸ் ஆறும் கேன்சல் ஆயிரும். பதினாறையும் ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு முப்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். மைனஸ் இருபத்தி நாலு மூவட்டா இருபத்தி நாலு ப்ளஸ் நாலு இரண்டா எட்டு கே ஈக்குவல் டு ஜீரோ. முப்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு போச்சுன்னா எட்டு, ப்ளஸ் சிம்பிள் தான் பெரிய நம்பருக்கு, ப்ளஸ் எட்டு, அடுத்து ப்ளஸ் எட்டு கே ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ நமக்கு கேயோட மதிப்பு தான் தேவை. எட்டு கேயை வச்சுட்டு ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது மைனஸ் எட்டுன்னு மாறும். கே தான் தேவை. கே ஈக்குவல் டு மைனஸ் எட்டு, இங்கே பெருக்கல்ல இருக்க எட்டு ஈக்குவல் டு அங்கிட்டு வரும்போது வகுத்தல்ல மாறும். இப்போ எட்டு எட்டும் கேன்சல் ஆயிரும், மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போ கேயோட மதிப்பு மைனஸ் ஒன்று. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. F of x equal to ரெண்டு எக்ஸின் அடுக்கு நாலு மைனஸ் ஆறு எக்ஸ் கியூப் ப்ளஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு என்ற பல்லுறுப்பு கோவை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு என்ற பல்லுறுப்பு கோவையால் மீதியின்றி வகுபடும் என்று நீள் வகுத்தல் முறையை பயன்படுத்தாமல் நிரூபின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவையை வச்சு நம்ம வகுக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. அப்போ இதுக்கு நம்ம காரணி கண்டுபிடிக்கணும். இதுக்கு முன்னாடியே படிச்சிருக்கோம் எயித்தில். இதுக்கு காரணி எப்படி கண்டுபிடிப்போம்னா இந்த formula A x square plus B x plus C. அதாவது இங்கே ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். ஒன்றையும் ரெண்டையும் பெருக்குனா நமக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போ நம்ம காரணி கண்டுபிடிப்போம்ல, அந்த காரணிக்கு வந்து ரெண்டையும் பெருக்குனா நமக்கு ரெண்டுன்னு கிடைக்கணும். அதை இது கூட்டுனா மைனஸ் மூணுன்னு கிடைக்கணும். இப்போது ஒன்றையும் ரெண்டையும் பெருக்குனா நமக்கு ரெண்டுன்னு கிடைச்சிரும். ஆனால் கூட்டுனா மைனஸ் மூணுன்னு வரணும். அப்போ ரெண்டு இடத்துலையும் மைனஸ் சிம்பிள் போட்டால் தான் மைனஸ் ஒன்னையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு, இதே இது மைனஸ் ஒன்னையும் மைனஸ் ரெண்டையும் கூட்டுனா நமக்கு மைனஸ் மூணுன்னு கிடைக்கும். அப்போ இதோட காரணி என்னது? எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. இந்த இதை வந்து இதில் போடும்போது மீதி வந்து ஜீரோ வரணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸோட மதிப்பு ஒன்றுன்னு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸோட மதிப்பு ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வச்சு போடுவோம். ரெண்டு இன்ட்டு ஒன்றின் அடுக்கு நாலு மைனஸ் ஆறு இன்ட்டு ஒன்றின் அடுக்கு மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் மூணு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு. இப்போ ரெண்டு ஒன்றை வச்சு எதை பெருக்கினாலும் நமக்கு அதே மதிப்பு தான், ரெண்டு. அடுத்து மைனஸ் ஆறு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டு.
ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஆறுன்னு வரும். இப்போ இதுவும் ப்ளஸ் ஆறும் மைனஸ் ஆறும் கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டும் கேன்சல் ஆகி நமக்கு ஜீரோன்னு வரும். அடுத்து ரெண்டை வச்சு போடுவோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு நாலு மைனஸ் ஆறு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு. ரெண்டு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு நாலோட மதிப்பு நமக்கு பதினாறு. இரண்டா நாலு நானாங்கா பதினாறு. அடுத்து மைனஸ் ஆறு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு மூணோட மதிப்பு எட்டு ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ரெண்டோட மதிப்பு நாலு ப்ளஸ் மூவிரெண்டா ஆறு மைனஸ் ரெண்டு. பதினாறு ரெண்டையும் பெருக்குனா நமக்கு முப்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். மைனஸ் ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு ப்ளஸ் நாமுனா பன்னெண்டு ப்ளஸ் ஆறு மைனஸ் ரெண்டு. மைனஸ் நாற்பத்தெட்டு மைனஸ் ரெண்டுனா நமக்கு மைனஸ் ஐம்பதுன்னு வரும். அடுத்து முப்பத்தி ரெண்டையும் பன்னெண்டையும் கூட்டுனா நாலு,
மூணையும் ஒன்றையும் கூட்டினா நாலு.
இந்த ஆறை கூட்டணும்னா ஐம்பதுன்னு கிடைக்கும். இப்போ ப்ளஸ் ஐம்பது மைனஸ் ஐம்பது கேன்சல் ஆகி நமக்கு ஜீரோன்னு கிடைக்கும். அப்போ இது ரெண்டுமே, அதாவது எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் மைனஸ் ரெண்டு வந்து இதோட காரணிகள் தான். ஏன்னா காரணினா நமக்கு இதில் போட்டு வகுக்கும்போது மீதி வந்து ஜீரோ தான் வரணும். அடுத்து காரணி தேற்றம் பாருங்க. P of A equal to zero ஆக உள்ள போது எக்ஸ் மைனஸ் ஏ என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணி. அப்படி இல்லாட்டி பாருங்க, எக்ஸ் மைனஸ் ஏ என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணி எனில் P of A equal to zero. அதாவது மீதி வந்து ஜீரோவா இருந்ததுன்னா அவங்க கொடுத்துருக்கிறது வந்து அந்த பல்லுறுப்பு கோவையோட ஒரு காரணியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. புக்கில் எல்லாம் கொஞ்சம் எக்ஸாம்பிள் கொடுத்து குறிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, மூணு புள்ளி ஒன்று மூணு எக்ஸ் பிளஸ் ரெண்டு என்பது எக்ஸ் கியூப் மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் இருபது இருபதின் ஒரு காரணி என காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே காரணி தேற்றத்தை பார்த்துருக்கோம். நமக்கு மீதி வந்து ஜீரோ வந்ததுன்னா இந்த கொடுத்துருக்க கோவை வந்து அதுக்கு ஒரு காரணி. இப்போ எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதுவோம். ஏன்னா எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இதை ஜீரோவாக மாற்றினா மட்டும்தான் இதில் போடும்போது மீதி என்ன வருதுன்னு நமக்கு தெரியும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போது எக்ஸ் கியூப்ங்கிற இடத்துல மைனஸ் ரெண்டு கியூப், அடுத்து மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயருங்கிற இடத்துல மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, அடுத்து எக்ஸுங்கிற இடத்துல மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இருபது. இப்போ மைனஸ் ரெண்டு கியூப்போட மதிப்பு மைனஸ் எட்டு மைனஸ் நாலு இன்ட்டு இரண்டா நாலு. மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டுனா ப்ளஸ் சிம்பிளாக மாறும். அடுத்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு ப்ளஸ் நாலுன்னு கிடைக்கும், ப்ளஸ் இருபது. இப்போ மைனஸ் எட்டு மைனஸ் பதினாறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் இருபது. இப்போ மைனஸ் எட்டையும் மைனஸ் பதினாறையும் கூட்டுனா நமக்கு மைனஸ் இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். ப்ளஸ் நாலையும் ப்ளஸ் இருபதையும் கூட்டும்போது ப்ளஸ் இருபத்தி நாலு. இது இதுவும் கேன்சல் ஆகி நமக்கு மீதி வந்து ஜீரோன்னு கிடைக்கும். மீதி ஜீரோன்னு கிடைச்சதுன்னா இந்த எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு வந்து இதோட ஒரு காரணி. அடுத்து பாருங்க, மூணு புள்ளி ஒன்று நாலு மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு என்பது மூணு x cube plus x square minus இருபது எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டின் ஒரு காரணியா. இப்போ நமக்கு இதை வந்து ஜீரோவை மாற்றணும்னா மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதுவோமா? இப்போ மூணு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் ரெண்டாக மாறும். இப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு ரெண்டு பை மூணுன்னு கிடைக்கும். இந்த ரெண்டு பை மூணை இதில் பிரதியிடணும். மூணு இன்ட்டு எக்ஸ் கியூப்னா ரெண்டு பை மூணு ஹோல் கியூப் ப்ளஸ் ரெண்டு பை மூணு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் இருபது இன்ட்டு ரெண்டு பை மூணு ப்ளஸ் பன்னெண்டு. இப்போ பாருங்கள், மூணு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு மூணோட மதிப்பு வந்து நமக்கு எட்டு பை மூணின் அடுக்கு மூணோட மதிப்பு இருபத்தி ஏழு. இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருப்போம். ஹோல் பவரில் க்யூப் இருக்குது. இது வந்து ரெண்டுக்கும் வரும் மூணுக்கும் வரும். இப்போ மூணால் அடிச்சோம்னா ஒரு மூணு மூணு ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு. அடுத்து ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு பை மூணு ஸ்கொயரோட மதிப்பு ஒம்பது. அடுத்து மைனஸ் நாற்பது பை மூணுன்னு வரும், ப்ளஸ் பன்னெண்டு. அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட் இதில் எட்டு பை ஒம்பது ப்ளஸ் நாலு பை ஒம்பது மைனஸ் நாற்பது பை மூணு ப்ளஸ் பன்னெண்டு. இப்போது கீழே பார்க்கணும், பகுதி ஒன்று போல் இருந்தால் அப்படியே கூட்டி கழிச்சிக்கலாம். வேறு வேறையாக இருக்குது, நம்ம மீச்சிமா எடுக்கணும். மூணுக்கும் ஒம்போதுக்கும் மீச்சிமா எடுத்தால் ஒம்பது. ஃபஸ்ட்டு இதில் கீழே ஒம்பது இருக்குது, அதனால் மேலே உள்ள எட்டை போட்டுருவோம். அடுத்து சிம்பிள் ப்ளஸ்ஸு ப்ளஸ் போட்டுருவோம். அடுத்து வந்து கீழே ஒம்பது இருக்குது, அப்போ மேலே இருக்க நாலு அப்படியே போட்டுருவோம். அடுத்து மைனஸ் சிம்பிள், கீழே மூணு இருக்குது, மூணா ஒம்போதாக மாற்றோன்னா மூணால் பெருக்குவோம். அப்போ மேலே மூணால் பெருக்குவோம். நாமூணா பன்னெண்டு, நூற்றி இருபது. அடுத்து இங்கே பன்னெண்டுன்னு இருக்குது, பன்னெண்டு கீழே ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். ஒன்று ஒம்போதாக மாற்றோன்னா ஒம்போதால் பெருக்குவோம், இப்போ மேலே ஒம்போதால் பெருக்குவோம். பன்னெண்டு ஒம்போதையும் பெருக்குனா ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, இதை போட்டுருவோம். ஐம்பத்தி ரெண்டா பதினெட்டு மிச்சம் ஒன்று, ஓரொம்பது ஒம்பது பத்து, நூற்றி எட்டு. இப்போ நூற்றி எட்டையும் எட்டையும் கூட்டும்போது நமக்கு நூற்றி பதினாறுன்னு கிடைக்கும். அடுத்து நூற்றி இருபதுலேருந்து நாலை கழிச்சோம்னா மைனஸ் நூற்றி பதினாறு பை ஒம்பது, இப்போ ஜீரோ பை ஒம்பது நமக்கு மதிப்பு வந்து ஜீரோன்னு கிடைக்கும். இப்போ மீதி ஜீரோன்னு கிடைச்சதுன்னா இது வந்து இதோட ஒரு காரணி. மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு x square plus m x plus நாலின் ஒரு காரணி எக்ஸ் மைனஸ் ரெண்டு எனில் எம்மின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போது இதோட ஒரு காரணி இது அப்படின்னா நமக்கு மீதி வந்து கண்டிப்பாக ஜீரோ தான் வரும். அப்போ எப்படி எழுதுவோம்? ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு x square plus m x plus நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னா ஜீரோ மாற்றோம்னா எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு போடுவோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டை இங்கே போட்டோம்னா ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோன்னு வரும். இப்போ இந்த ரெண்டை எக்ஸுங்கிற இடத்துலலாம் போடுவோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு கியூப் மைனஸ் ஆறு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் எம் இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. ரெண்டு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு மூணோட மதிப்பு எட்டு மைனஸ் ஆறு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு ப்ளஸ் ரெண்டு எம் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ ஈரெட்டா பதினாறு மைனஸ் ஆறுனாங்க இருபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு எம் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ பதினாறையும் நாலையும் கூட்டுனா நமக்கு இருபது மைனஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு எம் ஈக்குவல் டு ஜீரோன்னு வரும். இருபத்தி நாலுலேருந்து இருபது போச்சுன்னா நமக்கு மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். ஏன்னா மைனஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் இருபது கழிச்சோம்னா மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். ப்ளஸ் ரெண்டு எம் ஈக்குவல் டு ஜீரோ. நமக்கு எம்மோட மதிப்பு தான் தேவை. ரெண்டு எம் அப்படியே வச்சுட்டு மைனஸ் நாலு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் நாலுன்னு வரும். அதாவது ரெண்டு எம் ஈக்குவல் டு நாலுன்னு வரும். இப்போ எம்மோட மதிப்பு தான் தேவை. எம்எம் மட்டும் வச்சுட்டு வகு பெருக்கல்ல இருக்க ரெண்டு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்லாம் மாறும். இப்போ எம் ஈக்குவல் டு நாலு பை ரெண்டுன்னு எழுதுவோம். அடித்தோம்னா எம்மோட மதிப்பு நமக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். ஏன் நம்ம இந்த கோவை எழுதி பல்லுறுப்பு கோவை எழுதி ஜீரோ போடுதோம் அப்படின்னா இவங்க வந்து இந்த எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒரு காரணின்னு சொல்லிட்டாங்க. ஒரு காரணியாக இருக்கும்போது இதோட மீதி வந்து நமக்கு ஜீரோன்னு தான் கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த கோவை பல்லுறுப்பு கோவை எழுதி ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டு அதுக்கப்புறம் எக்ஸோட மதிப்பை போட்டு நம்ம எம்மோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம்.
அடுத்து பாருங்க, முன்னேற்றத்தை சோதித்தன்னு சொல்லி P of dash equal to zero எனில் எக்ஸ் பிளஸ் மூணு என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா எக்ஸ் பிளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு, இங்கே மைனஸ் மூணுன்னு போடுவோம். அடுத்து பாருங்க, P of dash equal to zero எனில் மூணு மைனஸ் எக்ஸ் என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த டேஷ்ங்கிற இடத்துல என்ன வரும்னு பார்க்கணும். மூணு minus x equal to zero, இப்போ மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது மைனஸ் மூணுன்னு மாறும், மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆயிரும். அப்போ இந்த இடத்துல மூணுன்னு வரும். அடுத்து பாருங்க, P of dash equal to zero எனில் ஒய் மைனஸ் த்ரீ என்பது பி ஆஃப் ஒய்யின் ஒரு காரணி. அப்போது ஒய்ங்கிற ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோனா ஒய்யோட மதிப்பு ப்ளஸ் மூணு, அப்போ இங்கே ப்ளஸ் மூணு போடுவோம். அடுத்து பாருங்க, P of dash equal to zero எனில் மைனஸ் எக்ஸ் மைனஸ் பி என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ minus x minus b equal to ஜீரோன்னு எழுதுவோமா? மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் பி ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் பியாக மாறிடும். நமக்கு எக்ஸோட மதிப்பு தான் தேவை. அப்போ அந்த மைனஸ் இங்கிட்டு போகும்போது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பின்னு கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல மைனஸ் பின்னு எழுதுவோம். அடுத்து பாருங்க, P of dash equal to zero எனில் மைனஸ் எக்ஸ் பிளஸ் பி என்பது பி ஆஃப் எக்ஸின் ஒரு காரணின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ minus x plus b equal to ஜீரோன்னு எழுதுவோமா? மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் பி ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது மைனஸ் பின்னு மாறும். இப்போ மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆகிட்டு எக்ஸ் ஈக்குவல் டு பின்னு கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல பின்னு போடுவோம். சம்மெல்லாம் புரிஞ்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செஞ்சு செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் புதுசாக பார்க்குறவங்க புக்கை வச்சு சம் வந்து போட்டு பாருங்கள்.